EMZ 515 ஒரு காரை வாங்கிட்டு வந்து முதன் முதலில் பிரசவத்துக்கு 20 கிலோமீட்டர் வரை இலவசமாக ஓட்டினேன். அப்போ தான் 515 கணேசன் எல்லோரும் கூப்பிட்டாங்க. ஆலங்குடியில் ஒரு 5 பெண்ணை பெற்ற செட்டியார் இலவசமாக கார் ஓட்டுறாரு. தமிழ்நாடு அரசாங்கம் ஆளுகிற அரசாங்கம் ஒன்றுமே செய்யலைன்னு சொன்னதுக்கப்புறம் தான் கலைஞர் 108 அறிமுகம் பண்ணி எங்கள் ஊருக்கு வந்தது வண்டி நம்பர் மெட்டாட்டா வேன் 515. எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷம். இதுவரை 56 வருஷத்துக்கு 13,001 பாடி வச்சுருக்கேன், டெட் பாடி. அதே மாதிரி பிரசவ கேஸு 3000க்கு மேலே. உடம்புல புழு புழுவாக கொட்டுது, உதறி விட்டால் தூக்கம் கொட்டுது. சாக்கை போட்டு சீனி சாக்கை வாங்கிட்டு போய் உள்ளே காலை விட்டு கட்டி, மோட்டரை கட்டி, 2-3 சாக்கை விட்டு கட்டி தூக்கிட்டு போய் மண்ணெண்ணெய் வாங்கிட்டு வந்து 3-4 டயர் பெரிய லாரி டயர் வச்சு நானே நின்று கொளுத்திருக்கேன். நான் போகாத சுடுகாடே இல்லை புதுக்கோட்டை மாவட்டத்தில். கல்யாணம்லாம் பத்திரிக்கை வைக்கப்பட்டால் என்ன, நான் போனாக்க என்னை திரும்பிக்குவாங்க. அந்தளவுக்கு கேவலமாக மட்டமாக நினச்சி பேசுகிறாங்க.
டே 515 போகுதுடா, 515 போகுது ஓட்ட வண்டி. ரொம்ப பேர் மதிக்க மாட்டா என்னைய.
ம்.
இந்த பாடி தூக்குறதுனால புருஷன் பொணம் தூக்கிட்டு திரிகிறேன் அப்படின்னு எல்லாரும் எங்களை கிண்டல் போட்டாங்க.
ம்.
அவ்வளோ கவலைப்பட்டேன். 100 ரூபா காசுல என்னை குடும்பம் பண்ண சொன்னவர் இந்த ஆள்.
ம்ஹ்ம்.
எத்தனை தடவை சாக போயிட்டு இந்த ஆள் பாடி தூக்கிட்டு வீட்டுக்கே செலவு காசு கொடுக்காம பண்ணார்.
என் உயிர் உள்ளவரை இந்த சேவை செஞ்சுக்கிட்டே இருப்பேன்.
தொட்டு தொடரும் ஒரு பட்டு பாரம்பரியம் ராஜ்மஹால் மதுரை.
தன்னோட 18 வயசுல இருந்து 76 வயசு வரைக்கும் ஒரு 56 வருஷமா ஒரு தனி மனிதரா கார் வச்சுக்கிட்டு 5000க்கும் மேற்பட்ட பிரசவத்துக்கு உதவி இருக்காரு. 10,000க்கும் மேற்பட்ட பிரேதங்களை வந்துட்டு அடக்கம் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இவ்வளோ விஷயத்தையும் பண்ண ஒரு மாமனிதர் அவர் தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பார்க்க போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஸோ சொல்லுங்கய்யா, ஃபர்ஸ்ட் எடுத்த கேள்வியே இதுதான் எனக்கு கேட்கணும்னு தோணுச்சு. உங்களோட பேரே அழகா இருக்கு, 515 கணேசன். இந்த பேருக்கு பின்னாடி இருக்க கதை என்னங்கய்யா?
என்னுடைய ஊர் சொந்த ஊர் புதுக்கோட்டை மாவட்டம் alangudi.
ம்.
என் பேர் 515 கணேசன். நான் வந்து கிட்டத்தட்ட 56 வருஷமாக இந்த சேவை செய்கிறேன்.
ம்.
முதன் முதலில் நான் வந்து ஆஸ்பத்திரி போயிருந்தேன் 55 வருஷத்துக்கு முன்னாடி.
ம். ம்.
ஒரு தள்ளு வண்டியில் ஒரு பாடி, அனாதை பாடி வைக்கல போட்டு மூடி வச்சுருந்தாங்க.
ம்.
என்னப்பான்னு கேட்டேன், இந்த மாதிரி வண்டி கிடைக்கல, ரிக்ஷா வண்டி கிடைக்கல, 1 கிலோமீட்டர் இருக்கும் எங்கள் வீடு. 10,000 ரூபா தரேன் கொண்டாந்து விட்டுன்னு சொன்னதுக்கு மாட்டேன்ட்டாங்க.
ம்.
அப்புறம் நான் என்ன செய்யணும்னு, நீங்களே வந்து கொண்டாந்து இறக்கி போட்டுட்டு வாங்கன்னாங்க. அப்புறம் நானும் 2 பேரும் தள்ளிட்டு போய் கொண்டு போய் இறக்கி போட்டுட்டு அந்த தள்ளுவண்டி உரிமையாளர் பார்த்துட்டான். இந்த வண்டி நான் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு அப்புறம் நானே 1500 ரூபாய்க்கு வாங்கி கொண்டு போட்டு வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தேன். அந்த வண்டி இன்னமும் வச்சுருக்கேன்.
ம்.
அது மாதிரி சேவை செஞ்சேன். அந்த இறக்கி போட்டு வந்து 10 மணிக்கு இறக்கி போட்டு வந்தேன். 11 மணிக்கு குளிச்சுட்டு புதுக்கோட்டைக்கு போய் பழைய இரும்பு வியாபாரம் பண்ணி 17,000 ரூபா வச்சுருந்தேன்.
ம்.
அந்த காரை போய் 17,000 ரூபாய்க்கு TMZ 515 ஒரு காரை வாங்கிட்டு வந்து முதன் முதலில் பிரசவத்துக்கு 20 கிலோமீட்டர் வரை இலவசமாக ஓட்டினேன்.
சூப்பர்.
அப்போ தான் 515 கணேசன் எல்லோரும் கூப்பிட்டாங்க.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் இந்த பின்னாடி பிரவேசத்துக்கு இலவசம்னு 2 எழுத்து அழிச்சு விட்டு சவத்துக்கு இலவசம்னு சொல்லிவிட்டாங்க, எழுதிவிட்டாங்க, மறைச்சி விட்டாங்க பெயிண்டை போட்டு.
ம். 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 ம்.
அப்புறம் என்ன தெரிஞ்சவங்க வந்து என்ன கணேசா சவத்துக்கு இலவசம்னு போட்டிருக்கே உண்மையான்னு. கண்டிப்பாக அதையும் செய்யணையா, இந்த மண்ணில் பிறந்துட்டேன், ஏதாவது ஒரு சேவை தான் பெரிய செய்வோம்னு சொல்லி செஞ்சேன்.
ம். ம்.
முதல் பாடி கீழாத்தூர் பாய்சன் கேஸு ஒரு பொம்பளை பிள்ளை நைட்டு 3 மணிக்கு ஏற்றி கொண்டு போய் இறக்கிட்டு அதுக்கப்புறம் எல்லா உதவியும் நாங்கள் செய்ய ஆரம்பித்தேன்.
ம். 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 ம்.
இதுவரை 56 வருஷத்துக்கு 13,001 பாடி ஏற்றிருக்கேன், டெட் பாடி.
ம். ம்.
அதே மாதிரி பிரசவ கேஸு 3000க்கு மேலே.
ம்.
அதே மாதிரி அடிபட்டு தீக்காயங்கள் வச்சு புழைக்க வச்சது 3000க்கு மேலே.
ம்.
அந்த மாதிரி சேவையெல்லாம் நிறையா செஞ்சுருக்கேன். அதே மாதிரி கஜா புயல், சுனாமி, வெள்ள நிவாரண நிதி வசூல் பண்ணி கொண்டு கொடுத்தேன். புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு நம்பர் 1 நான் தான் 10 லட்ச ரூபாய்க்கு மேலே வசூல் பண்ணி கொண்டு கொடுத்தேன் நாகப்பட்டினம் மாவட்டத்தில்.
ம். பெரிய விஷயம். ம்.
அதேமாதிரி கடலூர் மாவட்டத்துக்கு வெள்ள நிவாரண நிதிக்கு ரெட் கிராஸ் மூலியமாக 7 கிராமத்துக்கு வசூல் பண்ணி கொண்டு கொடுத்தேன்.
ம்.
அதே மாதிரி நீலகிரி மாவட்டத்துக்கு வசூல் பண்ணி கொடுத்தேன்.
ம்.
கேரளா வெள்ள நிவாரண நிதி வசூல் பண்ணி கொடுத்தேன். ஒரிசாவுக்கு வசூல் பண்ணி கொண்டு கொடுத்தேன். நிறைய உதவி செஞ்சுருக்கேன்.
ம். ம்.
அதனால தான் நமக்கு 515 கணேசன் பேர் வந்துச்சு.
ம். ம். ம்.
என்னை வச்சு தான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி கம்யூனிஸ்ட் கட்சிக்கார் எம்எல்ஏ ஆலங்குடியில் ஒரு 5 பெண்ணை பெற்ற செட்டியார் இலவசமாக கார் ஓட்டுறாரு.
ம். ம். ம்.
தமிழ்நாடு அரசாங்கம் ஆளுகிற அரசாங்கம் ஒன்றுமே செய்யலைன்னு சொன்னதுக்கப்புறம் தான் கலைஞர் 108 அறிமுகம் பண்ணி எங்கள் ஊருக்கு வந்தது வண்டி நம்பர் மெட்டாடார் வேன் 515.
ம். ம்.
எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ம். சூப்பர்.
நம்ம வண்டியில் கிட்டத்தட்ட ஒரு 20-30 குழந்தைகள் பிறந்திருக்கு.
ம். ம். ம்.
அந்த குழந்தைகள் கல்யாணத்துக்கெல்லாம் எனக்கு பத்திரிக்கை வச்சாங்க. அந்த குழந்தை பிறந்து அவனுக்கு பேரம்பேத்தி எடுத்துட்டாங்க.
ம்.
அந்த அளவுக்கு நான் பேர் வாங்கியிருக்கிறேன்.
சூப்பர்யா.
நான் போகாத சுடுகாடே இல்லை புதுக்கோட்டை மாவட்டத்தில்.
ம். ம்.
வந்து கஜா புயலுக்கு எங்கள் வீடு இழந்துட்டேன். அந்த நேரத்தில் நான் பாட்டு வசூல் பண்ணுறதுக்கு நான் பாட்டுக்கு காங்கேயம் வசூல் பண்ண போயிட்டேன். போயிட்டு என் பிள்ளைகளாம் வந்து கத்தி, எங்கள் அப்பாவுக்கு என்னத்தை சொன்னாலும் புத்தி இல்லை, இவர் பொது சேவைக்கே பிறந்தவர், பொது சேவையே செஞ்சுட்டு போகட்டும், இங்கே வர வேண்டாம்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்துச்சு. அப்புறம் ஊடகங்கள் வந்து கேட்டாங்க, எங்கே செட்டியாராக இருக்கேன்னு. நம்ம என்ன காங்கேயத்தில் இருக்கேன்னு. உங்கள் வீடே இழந்து வச்சு நீங்கள் என்ன ஊருக்கு செய்ய போறீங்கன்னு, இருக்கிற வரை இப்போ நல்லா செஞ்சுட்டு போகிறான், நீ போயிட்டு போகிறான், பஞ்சாயத்து போகிற தூக்கி போட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு உடனடியாக புறப்பட்டாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு ஊடகத்தில் கூப்பிட்டு சொன்னோடனே வந்தேன். வந்தோடனே எல்லோரும் வந்து ஊடகத்தில் எடுத்தாங்க. 12 மணிக்கு போட்டு 1 மணிக்கு கூப்பிட்டாங்க. லாரன்ஸ் நடிகர் மறுநாள் காலையில் வந்தார். வந்தவொடனே என்னப்பா வீட்டை பார்த்தாரு. இவ்வளோ சேவை செஞ்சுருக்கீங்க, உங்களை நானே 10 லட்சம் வீடு கட்டி தரேன்னாரு. ரொம்ப சந்தோஷம்னு மறுநாள் கால் 2 நாள் அங்கேயே இருந்து மனையை போட்டு 3 மாதத்துக்குள்ளே கட்டி கொடுத்தாரு. கட்டி கொடுக்கும்போது என்ன சொன்னார்னா, நீங்கள் எனக்கு அப்பா, நான் உங்களுக்கு மகன், உங்களுக்கு என்ன வேணாலும் சொல்லுங்கள், நான் செய்ய தயார்னு சொன்னார். அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ சொல்லும்போது நான் சொன்னேன், எனக்கு 5 பொண்ணு, இருக்கிற சொத்துல 2 வண்டி கிடக்கு, 3 வண்டி கிடக்கு, அந்த வண்டி ஆளுக்கு ஒரு டயர்ட்டி பார்த்து தந்துடுறேன், அது உங்களுக்கு பங்கு உண்டுன்னு சொன்னேன். ஏகப்பட்ட சந்தோஷம் பண்ணி எல்லாம் செஞ்சுட்டு போனாங்க.
ஒரு 5-6 வருஷம் ரொம்ப கவலைப்பட்டேன். அந்த ரோட்டில் தான் இருந்தோம், மெயினான வீதியில் தான் இருந்தோம். 33 வருஷம். அங்கிட்டு ஒரு 7 வருஷம் குடியிருந்துட்டு அப்புறம் அங்கிட்டு மெயின் ரோட்டுக்கே வந்துட்டோம். வந்தால் குழந்தையெல்லாம் சிட்டு சிம்ளுமா இருந்துச்சு எனக்கு. எனக்கு 5 பொண்ணுப்பா. சரி, இந்த தேவை செய்கிறாரே, எப்படி நம்ம மீண்டு வரப்போகிறோம், சொன்னாலும் கேட்குறாரு இல்லையே அப்படின்னு எனக்கு ரொம்ப மனசுலேயே கவலை. ரொம்ப பேர் மதிக்க மாட்டா என்னைய, இந்த பாடி தூக்குறதுனால ரொம்ப பேர் மதிக்க மாட்டா, புருஷன் பொணம் தூக்கிட்டு திரிகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கேன். 2 குழந்தை ஆயிருச்சு எனக்கு. சவாரி போய்கிட்டு இருப்பாரு. நைட்டு வந்து ரொம்ப சவாரி வரும், 2 வரும் 3 வரும். பாடி தூக்கி போட்டு அப்போ வந்து ரொம்ப காரே இல்லை, ரொம்ப காரெல்லாம் இல்லை. ஆலாங்குடிக்குள்ளே 3 காரு தான் இருந்துச்சு. பணக்கார வீட்டில் 2 வீட்டில் இருந்துச்சு. எங்கள் வீட்டில் அந்த பாடி ஏற்றுற வண்டி வாங்கி நல்லா வச்சுக்குவார். அப்போ வண்டியெல்லாம் ஆள் விட்டு கழுவி கழுவி சுத்தமாக வச்சுக்குவார். பாடி ஏற்ற போனாலும் வந்து கழுவி நல்லா சுத்தமாக வண்டியை வச்சுக்கிட்டு திருப்பி பிரசவத்துக்கு போயிடுவார். ஒரு நாளைக்கு 4 பிரசவம் 5 நிமிஷம் கொண்ட ஒரு நொடிக்குள்ளே கொண்ட ராணி ஆஸ்பத்திரியில் விட்டுட்டு வந்துடுவார். நல்லபடியாக பிரசவம் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க.
இதுவரை அவார்டு மட்டும் 242 அவார்டு வாங்கியிருக்கேன்.
சூப்பர்.
இப்போ போன வாரம் ஆடுதுறை ஐயாட்ட போய் நிதி உதவி 5000 கொடுத்தாங்க. பெரிய மகான்னு சொல்லி பத்திரிக்கை கொடுத்தாரு. அதே மாதிரி காஞ்சிபுரம் பெரியவர்கிட்ட வாங்கியிருக்கிறேன். நிறைய பேர்கிட்ட 242 அவார்டு வாங்கியிருக்கேன். அது இல்லாமல் முக்கியமானது பெங்களூர் கர்நாடகா மாநிலத்தில் பாரத் யூனிவர்சிட்டியில் டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. அதுதான் alangudi எனக்கு டாக்டர் பட்டம் கொடுத்ததுக்கப்புறம் தான் மக்கள் வந்து என்னை மதித்தாங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் கல்யாணத்துக்கு போகும்போது பத்திரிக்கை வைக்க மாட்டாங்க. இந்த காரை பார்த்துட்டு போனாலும் என்ன ஆக போகுது ஏதாக போகுதுன்னு எல்லோரும் சங்கடப்பட்டாங்க. கல்யாணம்னா பத்திரிக்கை வைக்க மாட்டாங்க, என்ன நான் போனாங்க என்னை திரும்பிக்குவாங்க. அந்தளவுக்கு கேவலமாக மட்டமாக நினச்சி பேசுகிறாங்க. இப்போ டாக்டர் பட்டம் இந்த அவார்டை வாங்கி டிவியெல்லாம் வந்ததுக்கப்புறம் எல்லோரும் கடவுளே சொல்லி தொட்டு கும்பிட்றாங்க, காலைல வந்து கும்பிட்றாங்க. அங்கேக்கு எங்கே போனாக்க காப்பி டீ எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு நான் உதவி செஞ்சுருக்கிறேன். எனக்கு கிட்டத்தட்ட புதுக்கோட்டை மாவட்டத்தில் போகாத சுடுகாடே இல்லை. ஒரு பெரிய ஒரு ஆசாரியார் சாக ஒரு வாரம் இருக்க வந்து சொன்னார், இந்த மாதிரி எங்கள் அண்ணன் மையங்கள்லாம் இருக்காங்க, அவங்க இந்த மாதிரி நம்பிக்கை இல்லை, நீங்களே என்னை அடக்கம் பண்ணிட்டு சொல்லி 2000 ரூபா கொண்டு வந்து கொடுத்தாரு. கரெக்டாக ஒரு வாரத்தில் அவர் இறந்து போயிட்டார். கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டு வரேன், மறுநாள் இருந்தால் அவர் மனைவி இறந்து போச்சு. அதே மாதிரி நானே ஏற்றி போய் அடக்கம் பண்ணி 12,000 ரூபா செலவு பண்ணேன். அதுக்கப்புறம் அந்த மாதிரி செஞ்சு அதே மாதிரி பம்ப நாளோட்டில் ஒரு அம்மா வயசான அம்மா இறந்து போச்சு. அந்த அம்மா சொல்லிட்டு செத்துருக்கு, நான் செத்தாக்க 505 செட்டியாக இருக்கார், காசு வாங்க மாட்டார், நீங்கள் அவர்கிட்ட போய் சொல்லுங்கள், ஏற்றி கொண்டாந்து இறக்கி குளிப்பாட்டி என்னை கொண்டு செய்கிற கடமை செஞ்சு கொண்டு அடக்கம் பண்ணிருங்கன்னு சொன்னார். அதே மாதிரி கொண்டு செஞ்சேன். அது மாதிரி ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் பெரியவர் வந்தார், கழுத்தில் சிலுவை போட்டிருந்தார். ஐயா வாங்க, நான் அப்போ இரும்பு கடை பேப்பர் கடை வச்சுருந்தேன். இப்போ பேப்பர் கடைலாம் எடுத்துட்டேன், பார்க்க முடியல. அப்போ உட்காந்துருக்கும்போது வாங்க என்ன உட்காந்து, எனக்கு பசிக்குதுன்னாரு. என்னங்க அவன் இட்லி வேணுமா தோசை வேணுமா என்ன வேணும்? எனக்கு 2 பண்ணு வேணும்னாரு. நான் 5 பண்ணு வாங்கி வந்து கொடுத்தேன். 2 டீ கேட்டார், 2 டீ வாங்கி கொடுத்தேன். 2 பண்ணு சாப்பிட்டா 3 பண்ணு வச்சுட்டாரு. ஐயா நான் 6:30 மணி ஆச்சு, நான் வீட்டுக்கு போயிடுவேன், நான் போயிட்டு வரட்டுமா? நல்லா போயிட்டு வாங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஊர் பேரை மட்டும் சொன்னீங்கன்னா எனக்கு தேவையா, நான் கார் வச்சுருக்கேன் கொண்டாந்து விடுவேன்னு சொன்னேன். அது காலையில் வந்து பார்க்குறேன் 6 மணிக்கு எழுப்புறேன், இறந்து போயிட்டார். அப்புறம் எஸ்பி புதுக்கோட்டையில் இது alangudi போலீஸ் ஸ்டேஷனில் ஃபோன் பண்ணி சொன்னேன், ஐயா நான் நேற்று வந்து உட்காந்து 6 மணிக்கு காப்பி டீ வாங்கி கொடுத்தேன், கழுத்தில் சிலுவை போட்டிருக்கு, ஆனால் அட்ரஸ் கேட்டது சொல்ல மாட்டேன்ட்டார், எதுவுமே சொல்ல மாட்டேன், பேச மாட்டேன், ஊர் அட்ரஸ் சொல்ல மாட்டேன்ட்டார். என்ன சார் செய்வோம்னு, நீங்களே அடக்கம் பண்ணுங்கன்னாரு. அப்புறம் உடனடியாக எல்லோரும் புளிதான் சொல்கிற சொல்லி வேட்டி சட்டை எல்லாம் புதுசாக செஞ்சு எல்லாத்தையும் மாட்டி 6 பேர் சேர்ந்து தூக்கணும். அவ்வளோ பெரிய ஆள் குண்டு, ஒரு 150 கிலோ இருக்கும். 6 பேர் சேர்ந்து தூக்க முடியல. அப்புறம் தூக்கிட்டு போய் அடக்கம் பண்ணி அது மாதிரி நிறைய வேலை செஞ்சேன். அது மாதிரி ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி புலவாங்கான்னு ஒரு ஆரஸ்பதி காடு, 10 நாள் பாடி, அதை ஏற்றிக்கிட்டு வரும்போது போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு ஏற்றிட்டு வர போனோம். நானும் தோட்டியும் ஏற்றி வச்சாச்சு வண்டியில். ஏற்றி வச்சதுக்கப்புறம் நரி ஒரு 50 நரி வந்துருச்சு, விரட்டிட்டு வருது எங்களை கடிக்க. நாங்கள் என்ன பண்ணோம், டக்குன்னு வந்து அவங்க மரத்தை ஒட்டி நிப்பாட்டி புளிய மரத்தில் ஏறி உட்காந்துக்கிட்டோம் மேலே. அது பாட்டுக்கு நிற்கிது. போலீஸ்காரங்க ஜீப்பு வந்தோடனே லைட்டு 6:30 மணி லைட்டு போட்டோன்னே கிட்டக்க இருந்தோன்னே எல்லா நரியும் ஓடிடுச்சு. என்னென்னு கேட்டாங்க போலீஸ், இந்த மாதிரி நரி விரட்டிக்கிட்டு வருது சார், எங்களை கடிக்க வந்துச்சு, அதனால தான் ஏறி உட்காந்து. சரி நிப்பாட்டுன்னு சொல்லிட்டு நாங்கள் அவங்க அந்த நரியெல்லாம் போனதுக்கப்புறம் அவங்க பின்னாடியே முன்னாடி வந்து அப்புறம் கொண்டுட்டு வந்து இறக்கி அப்புறம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொண்டு செஞ்சேன்.
பெரிய மனசு அதெல்லாம் யாருக்கும் வராது.
அதே மாதிரி ஒரு பெரிய அதிகாரி தஞ்சாவூரில் இறந்து போயிட்டாங்க, போலீஸ் அதிகாரி.
ம். ம்.
அவருக்கு வந்து கூப்பிட்டாங்க. இங்கேருந்து போய் தஞ்சாவூரில் ஏற்றி கொண்டு பாளையங்கோட்டையில் கொண்டு இறக்கி விட்டேன்.
ம்.
பாளையங்கோட்டையில் கொண்டு இறக்கிட்டு வரும்போது சரியான இருட்டு கடை, ஆல்பா கடைக்கிட்ட வரும்போது வண்டி ஆக்சல் கட்டாகி போச்சு.
ம். ம்.
அப்புறம் எல்லோரும் சேர்ந்து தள்ளி விட்டு இந்த மாதிரி ஃபோன் பண்ணி சொன்னேன்.
ம்.
முத்துக்கருப்பன் எஸ்பி புதுக்கோட்டையில் இருந்தார். அப்புறம் அவங்க எஸ்பிகிட்ட ஃபோன் பண்ணி சொன்னோன்னே 10 நிமிஷத்தில் அவங்க மெக்கானிக் வர சொல்லி மாட்டி விட்டு அவர் ஒரு 500 ரூபா பணத்தை கொடுத்து போயிட்டாங்கன்னு சொல்லிவிட்டார்.
ம்.
அது மாதிரியெல்லாம் நிறையா சேவை செஞ்சுருக்கேன்.
ம். ம்.
நான் செய்ய உதவி நிறையா.
ம்.
ஒரு போன மாதம் கூட ஒரு ஆக்சிடென்ட் ஆகிப்போச்சு மஞ்சரட்டுக்கால.
ம். ம்.
அந்த மஞ்சரட்டுல டிரைவரும் அவுட்டு, மாடும் செத்து போச்சு, சுக்கு நூறாக போச்சு. மாட்டை டிக்கியில் அள்ளி போட்டு ஏற்றியாச்சு, கொண்டு போய் அவங்க ஊரில் அடக்கம் பண்ணோம்.
ம்.
5 லட்ச ரூபா போகிற மாடு.
ம்.
டிரைவர் இறந்து போயிட்டார். ஏற்றி கொண்டு புதுக்கோட்டை ஜிஹெச்சில் இறக்கி விட்டேன். அது மாதிரி நிறையா சேவை செஞ்சுருக்கிறேன், நிறைய உதவி.
அவருக்கு வந்து வயசுல ஓய்வே இல்லைப்பா, ஓய்வே கிடையாது.
ம்.
வீட்டை பற்றியே நினைக்க மாட்டார்.
ம். ம். ம்.
நானும் சரி போகட்டும்னு கண்டுக்கிற மாட்டார். நீ போடி, நான் நீ சொல்ல நான் கேட்பேனா, நான் போய்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம். ம். ம்.
சரி நம்ம கண்டிச்சாலும் போக மாட்டேங்கிறா, நிற்க மாட்டார்.
ம்.
உடனே ஆளுகெல்லாம் தேடி வந்துடும் எங்கள் வீட்டுக்கு.
ம்.
எல்லாருமே அண்ணன் எங்கே பேரை சொல்லிட்டு அண்ணனும் வண்டி பெரிய வண்டியில் 3 பேர் 4 பேர் வருவா தேடி.
ம்.
வண்டி கொஞ்சம் எட்டி நிற்கும்.
ம்.
இவரே ஓடுவார் வண்டி எடுக்க, அந்த வண்டியிலே ஏறாமல் வண்டியிலே ஓடுவார். மழை பெய்யும், மழையில் நனைஞ்சுக்கிட்டே போவார்.
ம். ம்.
மழையில் நனையாதையா சளி பிடிச்சிக்கிறோம் அப்படின்னு நானே சொல்லுவேன்.
ம். ம்.
சளி பிடிச்சிக்கிட்டா இருந்தால் யார் பார்க்குறது குடும்பத்தை, இப்படி நனைஞ்சிக்கிட்டே போறியான்னு நானும் கேட்டிருக்கேன் 2-3 தடவை.
ம். இப்போ உங்க பிள்ளைங்கலாம் இருக்காங்க இல்லையா?
ம்.
அவங்கள யாராவது கேலி கிண்டல் ஏதாவது மேபி செஞ்சிருக்கலாம். உங்ககிட்ட வந்து புலம்பிருக்காங்களா? இந்த மாரி அப்பா இப்படிலாம் சொல்றாங்க இந்த மாரி.
அப்பா சவாரி போகிறது 3வது பொண்ணு, அப்பா சவாரி போகிறது ரொம்ப கவலையாக இருக்குமா எனக்கு, ரொம்ப கிண்டல் பண்ணுறாம்மா நம்மளை, போனோம்னா காலேஜ் பிள்ளைகளாம் உங்கள் அப்பா பொணந்துக்கிட்டு போகிறாங்க, உங்கள் அப்பா பொணந்துக்கிறாரு அப்படின்னு பசங்க கிண்டல் பண்ணுமா பஸ்ஸில்.
ம். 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 ம்.
டே 515 போகுதுடா, 515 போகுது, ஓட்ட வண்டி ஓட்ட வண்டி 515 போகுதுறாங்க பிள்ளைய காலேஜ் படிக்கையில்.
ம். ம். ம்.
அதை மனசுக்குள்ளேயே மக வச்சுக்கிட்டு இப்படி கேட்குதுமா பிள்ளைகளா அப்படின்னு சொல்லிச்சுங்க.
ம்.
அது கேட்டால் கேட்டு போகுதுங்க, அதுகளுக்கு பொழுதுபோக்க கேட்குங்க, நீ ஏன் அதை கவலைப்படுறேன்னு என் மாவுக்கிட்ட சொன்னேன்.
ம். ம். ம்.
அந்த பொண்ணு தான் கவலைப்படுச்சு ரொம்ப நாளாக.
ம்.
அப்பா அந்த பாடி தூக்குறது எனக்கு வெக்கமாக இருக்குது அப்படின்னு அந்த பொண்ணே கவலைப்படுச்சு.
ம்.
அவள் எல்லா பிள்ளைகளும் கவலைப்படுச்சுங்க. அப்பா கவலை அந்த பாடி தூக்கிட்டு போகிறது ரோட்டில் போகையில் பிள்ளைய பார்த்தாக்கா அப்பா பாடி தூக்கிட்டு போகிறான்னு இந்த மனசுக்குள்ளே அவ்வளோ கவலைப்படுங்க.
ம். இப்போ எப்படி ஃபீல் பண்றாங்க?
இப்போவும் அந்த கவலை இருக்குது.
ஓகே.
ஒரு 10 வருஷம் முன்னெல்லாம் கவலைப்பட்டுச்சு பிள்ளைய. இப்போ வந்து கவலையே பரவாயில்ல. அவார்டு நிறையா கொடுத்துருக்காங்க, அவார்டு வாங்கியிருக்கு, டாக்டர் பட்டம் வாங்கியிருக்காரு. எனக்கே மனசில் கவலையாக இருக்கும், எனக்கே சொல்ல முடியாத கவலை.
ம். சரி.
பிறந்த வழியில மறந்துட்டேன்.
தண்ணி ஏதாவது குடிக்கிறீங்களாமா?
எல்லாரும் எங்களை கிண்டல் பண்ணாங்க. அவ்வளோ கவலைப்பட்டேன். இப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கு. மேலும் மேலும் அவ்வளோ சந்தோஷம். அவ்வளோ செல்லமாக வளர்ந்தவோ.
ம்.
எங்கள் வீட்டில் அவ்வளோ நகை பகையெல்லாம் அப்பாட்டில் செல்லமாக வளர்ந்து இன்னைக்கு இவர் வந்து எனக்கு ஒரு குண்டு மணி தங்க பண்ணி போடலை, ஒரு குழி நிலமில்ல.
ம்.
கல்யாணம்னு கேட்டால் அவங்களுக்கு 50,000 கொடுத்துருக்காரு.
ம்.
அரிசி மூட்டை என்ன, டிவி என்ன, சாமான் என்ன, சட்டி என்ன. ஒருத்தர் சொன்னாங்க, உங்கள் புருஷன் அம்புட்டு வாங்கி வச்சு பார்சல் பண்ணி ராலியில் ஏற்றி போகுதுமா, உங்களுக்கு தெரியாது அப்படின்னாங்க.
ம்.
அவங்க வீட்டு கல்யாணம்னா 5வது பொண்ணுக்கோ 4வது பொண்ணுக்கோ கட்டா கட்டியாக போய் 8 நாள் 1 மாதம் வேலை பார்த்துருக்காரு.
ம்.
சாமான் சட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்து வீடு கொள்ளாமல் வச்சு அந்த கல்யாணத்தில் நின்று மண்டபத்தில் கல்யாணமே நடத்தி வச்சுட்டு வந்திருக்காரு. எனக்கு தெரியாது.
ம்.
ஒருத்தர் பசிக்குதுன்னு வந்து கேட்டால் பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு வந்து, செட்டியாரே எனக்கு பசிக்குதுன்னு நீங்கள் ஊரே தர்மம் பண்ணுறீங்க, எனக்கு ஒரு 2000 கொடுங்க, பசி நான் சமைச்சு சாப்பிடணுங்க, நான் தாரேன் நீங்கள் கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க.
ம்.
2000 கொடுத்துருக்காரு.
ம்.
அவங்க நல்லா வயிறார அரிசி பருப்பெல்லாம் வாங்கி நல்லா சாப்பிட்டுட்டு நிம்மதியாக இப்போ காசு கேட்டிருக்காரு.
ம்.
நான் தரமாட்டேன், நீங்கள்
ம். இப்ப ஐயா வெளிய வேலைக்கு போற சமயங்கள்ல நீங்க எப்படி வீட்ட சமாளிப்பீங்க? வீட்டு பொருளாதாரம் அதெல்லாம் எப்படி நீங்க சமாளிச்சுப்பீங்க?
எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம்.
பேசுவார். காசு கேட்டேன்னா படுத்துட்டு
ம்.
படுத்துட்டு அது திட்டுவார். போய் அனுட்டு சேர்த்து வச்சிருக்க காசுல நான் வீட்டுக்கு பிள்ளைகளுக்கு நான் பண்ணி நான் செஞ்சு இது பண்ணுவேன். 100 ரூபா காசுல என்னை குடும்பம் பண்ண சொன்னவர் இந்த ஆள். அப்படியெல்லாம் குடும்பம் பண்ணிக்கிட்டு நான் இருந்து குடும்பம் பண்ணணும்னு தான் நான் எத்தனை தடவை சாக போய் இந்த ஆள் பாடி தூக்கிட்டு வீட்டுக்கே செலவு காசு கொடுக்காம பண்ணார். கையில் காசு 10,000 இருக்கும், காணாம பண்ணிட்டு வருவார். எல்லாம் ஊருக்கே கொடுத்துட்டு.
நம்ம எல்லாரும் கார் வாங்கி சொகுசாக வாழணும், புருஷன் பொண்டாட்டி கோயில் குளத்துக்கு ஏற்றிட்டு போகணுங்கிற இதில் வாங்குவாங்க. ஆனால் நான் வாங்கினது ஏழை எளிய மக்கள் பிழைக்கணும், நல்லா இருக்கணும், பிழைக்க வைக்கணுங்கிற நோக்கத்தோடு வாங்கி நான் இப்போ நல்லா இருக்கேன். என்னுடைய எண்ணங்களை பல பேரை வாழ வச்சா ஒரு காலம் இல்லைனாலும் ஒரு காலம் வாழ்ந்துடலாம். எல்லோரும் நம்மளை கிண்டல் பண்ணாங்க, இப்போ எல்லோரும் ஆதரிக்கிறாங்க. கிண்டல் பண்ணவங்க பூரா மூக்கில் விரல வைக்கிறான், கணேசாங்கிறான், கடவுளுங்கிறான். அது மாதிரிலாம் நிறைய சேவை செஞ்சுருக்கேன். கிட்டத்தட்ட 11,000 13,000 பாடினா எத்தனை போனால் ஒரு குஷ்டங்கோழி இறந்து போயிட்டாங்க அம்மா. அப்பா அம்மா யாருமே தூக்க மாட்டேட்டாங்க. நான் போய் தூக்கி வச்சு புழுத்து போச்சு, உடம்புல புழு புழுவாக கொட்டுது, உதறி விட்டால் தூக்க கொட்டுது. சாக்கை போட்டு சீனி சாக்கை வாங்கிட்டு போய் உள்ளே காலை விட்டு கட்டி, முகத்தை கட்டி 2-3 சாக்கை விட்டு கட்டி, அப்புறம் பிளாஸ்டிக் சாக்கை வாங்கி போட்டு பினாயில் வாங்கி ஊற்றி தண்ணி அப்புறம் ஊற்றி தூக்கிட்டு போய் மண்ணெண்ணெய் வாங்கிட்டு வந்து 3-4 டயர் பெரிய லாரி டயர் வச்சு நானே நின்று கொளுத்தி விட்டேன். அந்த உதவி
ஃபர்ஸ்ட் இந்த பணி நீங்க ஆரம்பிச்சிருப்பீங்க இல்லையா? அப்போ உங்க வீட்டுல உங்களோட பெற்றோர்கள் எந்த அளவுக்கு இதுக்கு சப்போர்ட் பண்ணாங்க? அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க குடும்பத்தினர் உங்களுக்கு எவ்வளவு சப்போர்ட்டிவா இருந்தாங்க?
கல்யாணத்துக்கு அப்புறம் தான் இந்த சேவையை செய்ய ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி தான் கார் ஓட்டிக்கிட்டு இருந்தேன்.
அப்படிங்களா? ம், ம், ம்.
அவங்க ஆட்சி கேட்கலாம் ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு.
ம்.
என்ன இந்த மாதிரி சேவை செய்கிறாரு, இந்த மாதிரி பண்ணுறாரு, பிள்ளையெல்லாம் 5 பிள்ளை பெற்று விட்டு போனந்துக்குறான்னு எல்லாம் சொல்கிறாங்களே, நீ கேவலமாக இருக்குன்னு.
ம். ம்.
நான் சொன்னேன், இப்போ கேவலமாக நினைப்பாங்க, பிற்காலம் நம்ம தர்மம் செய்கிறது எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும்.
ம். ம்.
நமக்கு ஆண்டவன் இறைவன் பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ம்.
இதெல்லாம் எல்லாரும் இது செய்ய முடியாது, நான் செய்கிறேன். இதுவரை எந்த பேயும் பிசாசும் நான் பார்த்ததில்லை, நீ கவலைப்படாமல் இருக்கு, நமக்கு ஒரு எதிர்காலம் உண்டு, பயப்படாமல் இருன்னு சொன்னேன்.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் சர்வ சாதாரணமாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் டாக்டர் போட்டாங்கன்னா அவார்டு வாங்கினா எல்லா கோயில்களையும் கூப்பிட்டு, காஞ்சிபுரம் பெரியவர் கூப்பிட்டு எனக்கு அவார்டு கொடுத்தாரு.
ம். ம்.
யார் காலையும் வந்து நீங்கள் கும்பிடக்கூடாது, நீங்கள் கும்பிட்டு இருந்தீங்கன்னாக்கா அந்த பாவம் உங்களுக்கு சேரும், அவங்க தான் கும்பிட்டு விழுகணும்னு சொல்லி 20,000 ரூபா பணம் கொடுத்தாரு.
ம். ம்.
திருப்பதி லட்டு கொடுத்தாரு.
ம்.
அதுலேருந்து யார் காலையும் நான் வந்து கும்பிட்றதில்ல. நிறைய பேருக்கு உதவி செஞ்சுருக்கிறேன்.
புரியுது. ம். ம். ம்.
இந்த சேவையெல்லாம் யாருமே செய்ய மனசு வராது.
சரிங்க.
கிட்டத்தட்ட தண்ணியெல்லாம் போட்டு ஓட்ட மாட்டேன். இப்போது அந்த வேலையெல்லாம் நமக்கு கிடைக்காது, செய்ய மாட்டேன்.
ம். ம். ம்.
என்னால் முடிஞ்ச உதவி எத்தனையோ குழந்தைகள் பிரசவத்துக்கு ஏற்றி போயிருக்கேன், எத்தனையோ குழந்தைகள் பொழைக்க வச்சுருக்கிறேன்.
ம். ம்.
சொல்லிவிட்டே சித்தவர்களெல்லாம் அடக்கம் பண்ணியிருக்கிறேன்.
ம்.
நிறையா எரிச்சிருக்கேன்.
ம்.
அனாதை பணம்லாம் ரொம்ப பாடியை கொண்டு போய் எரிச்சு நான் ஒரு ஆளாக போய் சிவபெருமான் இதில் வந்து எரிப்பாளர் பார்த்தீங்களா, அது மாதிரி நான் நின்று 3 மணிக்கு 1 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு எரித்து நான் பாடு ஒண்டியாக நின்று தான் எரிப்பேன்.
ம். ம்.
எரிஞ்சதுக்கப்புறம் நான் வருவேன். வந்தோடனே குளிச்சுவிட்டு வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு படுப்பேன். நல்ல நாள் பெரிய நாளைக்கு வண்டி ஓடும். பொங்கல் வச்சுக்கிட்டு இருப்பேன், உடனே கூப்பிட்டுருவாங்க, போயிட்டு இருந்தேன். முதல் வேலை உதவி செய்கிறது நோக்கம்தான்.
பொங்க வச்சு சாமி கும்பிட போவோமா, சாமி ஒவ்வொரு வருஷம் சாமி கும்பிட்டுருவான் நல்லபடியாக. இந்த வருஷம் நல்லபடியாக கும்பிட்டுட்டான். அந்த சாமி கும்பிட பொங்க வச்சு இறக்கி 2 பேரும் நின்று, இவர் நல்லா கூட மட நின்று அடுப்பரித்து பொங்கலாம் கட்டி மஞ்சள் குத்தெல்லாம் கட்டி எல்லாம் பண்ணி கொடுத்து பொங்க வச்சு நல்லபடியாக இறக்கிடுவான். சாமி கும்பிட போயில எத்தனையோ வருஷம் அவர் நின்று சாமி கும்பிட முடியாது, கூட்டிகிட்டு போயிடுவாங்க சவாரிக்கு. அரச மரத்தில் இருந்தோம். இருந்தாக்கா எனக்கு சாமி கும்பிட நான் நினச்சிக்கிட்டே இருப்பேன், சாமி கும்பிட போகிறோம், சவாரி இது வரப்போதோ என்னமோ, சட்டுன்னு சாமி கும்பிட்ருவேன்னு சொல்லி வந்துடுவாங்க வண்டியில் போயிடுவார். நான் தான் சாமின்ட்டு பிள்ளைகளை சாப்பிட சொல்லி மனசு ரொம்ப வேதனை. இந்த பாடி தூக்கம் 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 ரொம்ப வருஷமாக கவலைப்பட்டுக்கிட்டேன். இதுக்கு எப்போதான் விடிகாலம் வரப்போகுது அப்படின்னு நான் ரொம்ப சாமியெல்லாம் கும்பிடுவேன். வீட்லேயும் விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிடுவேன், கோயிலில் போய் மண்டி போட்டு சாமி கும்பிடுவேன். அவன் அண்ணனே எனக்கு பிறந்தவனே எனக்கு 5 பொண்ணுன்னு என்னைய செய்யணும்னு சும்மா இருக்கையிலே ஒதுங்கி இருக்கிட்டாங்க. நான் பேசினேன்னு சொல்லி அவங்க பொண்டாட்டி நான் எதுவுமே சொல்லலைம்மா, எதுவுமே சொல்லலை, நான் சொல்லாத செய்தியெல்லாம் சொன்னேன்னு அவ சொத்துக்காக அவங்க மறக்க அடிச்சுட்டாங்க. நான் அதை பற்றி பெருசில் கோயிலெல்லாம் போய் என் பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகணும், என் பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல மாப்பிள்ளை அமையணும், என் பிள்ளைகளுக்கெல்லாம் வைத்தீஸ்வரன் இன்னைக்கு மஞ்சள் குளிக்கையில் வைத்தீஸ்வரன் தான் கூப்பிடுவேன்.
இப்போ எல்லா பொண்ணுங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு,
கல்யாணம் எல்லா பொண்ணும் கல்யாணம் ஆகி பிள்ளை குட்டியோட நல்லா ஏதோ நல்லா இருக்காங்க. இந்த கடைசி பொண்ணு வந்து இன்ஜினியர் படிச்சிருக்கு நல்லா, 10வதுல ஃபர்ஸ்ட் மார்க்கு, 12வதுல 2வது இடம். இன்ஜினியர் படித்து காலேஜில் நல்ல மார்க் வாங்கிட்டு வந்திருக்கு. அதை கட்டி கொடுத்தோம். ஆணொன்று பொண்ணொன்று இல்லாத வீட்டில் கட்டி கொடுத்துருக்கோம். புருஷன் வந்து ரொம்ப நினைக்க மாட்டார் அவளை, அவள் கோவப்படுறா. இப்போ இம்புட்டு படிச்சுட்டு நம்ம வேலையே பார்க்காம நம்ம ஆகியப்ப நம்மளை கட்டி கொடுத்துட்டாளேன்னு.
ஸோ இவ்வளோ கஷ்டம் முன்னாடி காலத்துல அனுபவிச்சிருக்கீங்க. இப்போ வந்துட்டு தமிழகமே ஐயா வந்துட்டு பாராட்டுறாங்க. அவருக்கு நிறைய இப்போ அவார்ட்ஸ் வந்திருக்கு, ஒரு அங்கீகாரம் எல்லாம்
அவார்டு வாங்கி இந்த ஓய்வே இருக்காது அவருக்கு, ஓய்வுங்கிறது இருக்காது. சாப்பிட்டுக்கிட்டு இருப்பார் மத்தியானம். ஒரு ஒரு நாளைக்கு சாப்பாடே வேண்டான்ட்டு சவாரி போயிடுவார். போயிட்டு 2 நாளாகும் 3 நாளாகும்.
பனி, மழை, பனி காலத்துல எல்லாம் ரொம்ப சவாரி முடியாத அதெல்லாம் அங்கிட்டு ரொம்ப சாவுங்க.
இப்பயும் ஐயா வண்டி ஓட்டிட்டு தான் இருக்காங்க.
இப்போ வந்து நைட்ல கண்ணு புரியல. அன்னைக்கு பள்ளத்துக்குள்ள கொண்ட விட்டு கண்ணாடியெல்லாம் நொறுங்கி போச்சு. 15,000 30,000 செலவா நொறுங்கி அள்ளிக்கிட்டு வந்தார். மகன் ரொம்ப கவலைப்படுச்சு. அப்படியே பள்ளத்துக்குள்ளே விட்டு கண்ணாடியெல்லாம் நொறுங்கி போய் அப்படியே தான் கார் ஓட்டிகிட்டு போகிறாரு. ஐயா நைட்டில் புரிய கண்ணு புரியலை, கண்ணே புரியாது. பொழுதுவட்டா நீங்கள் ஓட்ட வேண்டாம், பொழுது ஓட்ட வேண்டாம், பவளைக்கு போவார்.
இப்போ எல்லாருமே வந்து நம்ம தினமும் வந்து ஃபினான்ஷியலாக சப்போர்ட்டாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நினைக்கிறோம்.
ம்.
ஆனால் தனக்கு எதுவும் வேணாம், என் உலகத்துக்கு தான் எதுவுமே போதும் அப்படின்னு சொல்லி நினைச்சவர் தாத்தா. இந்த ஒரு பழமொழி இருக்கு, ஒரு தனி மனிதனுக்கு சோறுல இன்றி ஜகத்திலே அழித்திடுவோம் அப்படின்னு பாரதியார் சொன்னார் இல்லையா?
ம்.
அது கூத்தா எனக்கு எதுவும் வேணாம், இந்த உலகத்துக்கு தான் வேணும், என் உயிர் என் உடம்பு இந்த உலகத்துக்கு அப்படின்னு சொன்னவர் எங்க தாத்தா. ரொம்ப சந்தோஷம். அது முக்கியமா ஒரு வார்த்தை சொல்லுவாரு, என் உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் என் கார் ஓடிட்டே இருக்கும், என் டயர் ஓடிட்டே இருக்கும், என் காலு நிக்காம ஓடிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ம்.
முன்னாடியெல்லாம் வந்து குறிப்பா வந்து அவர் கூட பயணிச்ச அந்த alangudi மருத்துவமனையில இருந்த மருத்துவர்கள் 40 வருஷமா இருந்தவங்க சொல்லுவாங்க, நீங்களாம் என்னப்பா இப்ப இருக்கீங்க, அவரு நான் நல்லா தூங்குவோம், அவர் வருவாரு, இங்கதான் பார்ப்போம், படபடன்னு போவாரு, இங்கேருந்து தூரத்துல இருந்து கேஸ் வந்து கூட்டிட்டு வந்துருவாரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொல்லுவாங்க.
ம்.
24 ஹவர்ஸும் மந்த்லி அன்டைமா இருந்தாலும் கூட்டிட்டு வந்துடுவாரு அப்படின்னு சொல்றது அவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி வந்து முன்னாடி இளைஞர்கள்லாம் வந்து அவர் காரை வந்து பயப்படுவாங்க. ஆனா இப்ப வந்து என்னன்னா, அவர்கள் வந்து ஒரு மருத்துவத்துறையில இருக்கும்போது அவங்க பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
ம்.
ஸோ ஐயா வந்து இவ்வளவு பெரிய வேலையை பண்றாரா, ஒரு இவ்வளவு பெரிய முக்கியமான விஷயத்த நம்மளால வந்து ஒண்ணு இங்கேருந்து போக முடியாது, ஆனா அது எதையும் எதிர்பார்க்காம முயற்சி பண்ணி ஒரு இடத்துக்கு போறாரு இல்லையா, எதையும் எதிர்பார்க்காம போயிட்டு கூட்டிட்டு வந்து விடுறாரு இல்லையா, அவர்கிட்ட பார்த்தது அதுதான் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க பசங்கெல்லாம்.
இன்னும் எத்தனை வருஷம் ஆகுனாலும் எங்கள் வண்டி ஓடிக்கிட்டே இருக்கணும். எங்கள் செட்டியார் இன்னும் 200 வயசுக்கு நல்லா இருக்கணும். அவர் இருக்க இருக்க இன்னும் வண்டி ஓய்வே இருக்காது, போய்கிட்டே இருப்பார். இந்த ரோட்டில் போனால் போவார், அந்த ரோட்டில் போகுதுன்னு உங்கள் வீட்டுக்காரர் போகிறாரு பாடி ஏற்றிக்கிட்டு ஆளுகளெல்லாம் கூட்டிக்கிட்டுன்னு டீ கடையிலே சொல்லுவா என்னை, ஆச்சி உங்கள் வீட்டுக்காரைய பாடி தூக்கிட்டு வெரசா போகுது வண்டின்னு. இந்த ரோட்டில் ஆஸ்பத்திரி ரோட்டில் பார்த்தா உங்கள் வீட்டுக்காரர் பாடி ஏற்றிக்கிட்டு எங்கேயோ போகிறாங்க ஆச்சிம்பாங்க.
ம்.
போட்டு போட்டு தேவை செய்யட்டும் வேணா. இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் இந்த வண்டி ஓடிக்கிட்டே இருக்கணும்.
ஸோ நிறைய வருஷமா உங்க வண்டி ஓடிக்கிட்டே இருக்குங்க இல்லையா? இப்போ அந்த வண்டி கார் என்ன நிலைமையில இருக்கு?
நான் 4 வருஷத்துக்கு ஒரு தடவை வண்டி மாற்றுவேன்.
ம்.
இப்போ 39வது வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
இப்போ 2 வண்டி பழுதடைஞ்சு 4 8 டயரு 2 பேட்ரி போட்டால் தான் ஓட்டலாம். அந்த அளவுக்கு டேமேஜாக இருக்குது.
ம்.
யார் உதவி செய்ய கொடுத்தாக்க நான் வாங்கிக்க தயாராக இருக்கேன். நானாக கேட்கறது எனக்கு பழக்கமே இல்லை. கடவுளை கேட்பேன், அதை விட சரி நான் யாரையும் கேட்கல.
புரியுதுங்க. ம்.
எந்த தமிழ்நாடு அரசாங்கம் ஒன்றும் எனக்கு ஒன்றும் செய்யலை.
ம். ம். ம்.
வந்து வாங்கிட்டு போனாங்களே தவிர தாலுக்கா ஆஃபீஸில் வந்து செய்கிறேன்னு சொல்லி வாங்கிட்டு போனாங்க.
ம்.
இன்ன வரை உதவி கேட்கல, அவங்களும் கொடுக்கல.
ம். உங்களுக்கு தனிப்பட்ட விருப்பம் ஏதாவது இருக்காயா? ஒரு ஆசை, இது எனக்கு நிறைவேத்திக்கணும் அந்த மாரி ஏதாவது?
எனக்கு வந்து அதாவது என்ன மாதிரி செய்யவே செய்யணும்னு வேண்டுகோள் விட்டுருந்தேன்.
ம்.
அதே மாதிரி திருப்பூர், ஈரோடு, மெட்ராஸு, காங்கேயம், அது மாதிரி இந்த மாதிரி சேவை செய்யணும்னு சொல்லி வாழ்த்துக்கள் சொல்லி எனக்கு மேட்டுப்பாளையத்துலேருந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
ஐயா உங்களை மாதிரி நானும் சேவை செய்கிறேன், உங்களால் நானும் புண்ணியம் கிடைக்கும்னு சொன்னார்.
ம். ம். ம்.
அப்போ சொன்னேன்னா, ஐயா உடனடியாக கிடைக்காது, நான்லாம் 50 வருஷமாக செஞ்சேன், ஊரில் புணம் ஏற்றலைன்னு சொல்லிலாம் அடி வாங்கியிருக்கேன்.
ம். ம்.
அது மாதிரியான நிகழ்ச்சி நிறைய இருக்குது. அது மாதிரியான வீடெல்லாம் கலந்துட்டு ஓடி போயிடும்.
ம்.
அது மாதிரியான நிகழ்ச்சியெல்லாம் பொறுத்து இருந்து சமாளித்து எல்லாம் என்ன தான் பின்னாடி தான் பலன் கிடைக்கும். 50 வருஷம் செஞ்சுருந்தேன்.
ம். ம்.
இதே நீங்கள் அதை பற்றி ஒன்றும் இல்லை, எல்லா உதவி செய்வோம். யார் கூப்பிட்டாலும் போய்கிட்டு இருக்கீங்க. நைட் பள்ளி யார் கூப்பிட்டாலும் போகிறேன். பிரசவத்துக்கு இலவசமாக போட்டேன்.
ம். ஆசைகள் எல்லாமே வந்துட்டு சேவைகள் சார்ந்ததா தான் இருக்கா? உங்களுக்கு என் குடும்பத்துக்கு, இல்ல எனக்கு இது பண்ணிக்கணும் அந்த மாரி தனிப்பட்ட எந்த ஆசையுமே உங்களுக்கு வந்தது இல்லையா?
எனக்கு அந்த மாதிரி இல்லை.
ம்.
இறைவன் பார்த்துக்குவார்.
ம்.
இறைவனுக்கு செஞ்சாக்க நம்ம பிள்ளைய நல்லா வளருங்கிற ஒரு நம்பிக்கை அப்போதுலேருந்தே, சின்ன பிள்ளையிலேருந்தே எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு, தர்மம் செய்டா, உனக்கு எங்கள் அப்பா அம்மா சொத்து எதுவுமே கொடுக்கல.
ம். ம்.
இன்ன வரை நான் மக வீட்டில் தான், ஓசியில் தான் இருக்கேன். சொந்த இடமும் எனக்கு இல்லை.
ம்.
இறைவன் கொடுக்கல, கொடுத்தா வாங்கிக்குவேன், அவ்வளோதான்.
கண்டிப்பா குடுப்பாருங்கய்யா. நெறைய விஷயம் அழகா பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றிங்கய்யா.
என் உயிர் உள்ளவரை இந்த சேவை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். எனக்கு பின்னாடி இந்த காரு 3 காரையுமே எடுத்து வச்சு ஓட்டுறதுக்கு ஆள் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்.
ம். ம்.
அவங்களும் தயாராக இருக்காங்க. நல்லா வசதியாக உள்ள பையங்க. நான் ஓட்டுறேன்னு செட்டியாரா, நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் பேர் எப்போதும் நிலைச்சி நிற்கிற மாதிரி நான் பண்ணி விடுறேன்னு சொல்லியிருக்கேன். சரியான்னு சொல்லியிருக்கேன்.
ரொம்ப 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 நன்றிங்க.
வாழ்த்துக்கள். குமுதத்துக்கு நன்றி.
தொட்டு தொடரும் ஒரு பட்டு பாரம்பரியம் ராஜ்மஹால் மதுரை.